Okay friends, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துலாம். First trial number 668 018, second trial number 190 435. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இன்றைக்கி result 901 844. நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா 904. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் 4 தான், இன்றைக்கும் சி போர்டில் 4 தான். முந்தைய நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 7 7 இருந்துச்சு. அப்புறம் 8ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க. அடித்த நம்பர் திரும்ப திரும்ப அதே இடத்துல அடிக்கிறதுனால தான் டோட்டலாக மிஸ் ஆகுது. சி போர்டில் மட்டும் பெண்டிங் நம்பர் ஏகப்பட்ட நம்பர் இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க இல்லையா பிசியில், அதனால தான் வந்து அந்த மாதிரி ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 20/7/2024 Karunya 663 ட்ராவுக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தாலும் ஏ போல் 4 வந்து 21 நாள், சைபர் வந்து 20 நாள், 6 வந்து 16 நாள், 1 வந்து 19 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 9 வந்து 18 நாள், 6 வந்து 13 நாள், 1 வந்து 15 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் இல்லை 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 5 வந்து 24 நாள், 6 வந்து 22 நாள், 7 வந்து 20 நாள், சைபர் வந்து 20 நாள், 9 வந்து 13 நாள், 1 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 6ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளுடைய பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? Okay friends, AB BC AC numbers 16 14 10 0 1, 61 64 60 06, 41 46 40 04, 63 36 எடுத்துக்கிறது. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா 14 41 64 46 10 01 60 06ன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது ஒரு guessing மட்டும் பாருங்கள். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 6ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஏன்னா ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் 6 1 அப்படிங்கிற நம்பர் தான் மேட்ச் ஆகுது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால மட்டும்தான் கேம் ஃபெயில் ஆகுது. ஓகேங்களா? நீங்கள் இந்த 2 மாதமே பார்த்துட்டிங்கன்னா அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அதே இடத்துல அடிக்கிறாங்க, இல்லைனா திரும்ப அடிக்கிறாங்க, இல்லைனா பவர் அடிக்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து மெத்தேட் வந்து மாற்றி மாற்றி ஆடிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நம்பர்ஸ் வந்து நமக்கு ஃபெயில் ஆகுது. கணக்கு பாருங்கள், சி போர்டில் எத்தனை நம்பர் பெண்டிங்கில் இருக்குது பாருங்கள். 2 3 4 மொத்தம் 6 நம்பர் வந்து தொடர்ந்து பெண்டிங்கில் இருக்குது. எல்லாமே 20 20 நாளில் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சு விடுறதுனால தான். நேற்று சி போர்டில் 4, இன்றைக்கி சி போர்டில் 4, அந்த மாதிரி அடித்தது அடிக்கிறாங்க. ஓகே, ஆல் போர்டில் 6 1 உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போர்டில் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வருதாங்கிறத பாருங்கள். எனக்கு இப்படி தான் எப்படி எடுத்தாலும் வருது. கேம் பிரகாரம் ஆடினாங்கன்னா இப்படி தான் ஆடணும். ஓகே நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் எடுத்திருக்கேன், சைபர் எடுத்திருக்கேன். அடித்த நம்பரே திரும்ப அடித்தாங்கன்னா 4ஆம் நம்பர். அதாவது அடித்த நம்பரே திரும்ப நம்ம வச்சா வைக்கிறதில்ல, நம்ம வைக்காத அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பரே திரும்ப வைக்கிறாங்க. ஸோ 4ஆம் நம்பர் என் கணக்கில் வருது அப்படின்னா 4ஆம் நம்பர் வச்சுருக்கேன். ரிட்டன் வந்துச்சுன்னா, அதாவது இப்போ நேற்று சி போர்டில் 4 தான், இன்றைக்கும் சி போர்டில் 4 தான் இருக்குது. அதனால் வந்து திரும்பவும் சி போர்டில் வந்தாலும் வரலாம். அதனால் வந்து 4ஆம் நம்பர். அப்படி வரலன்னா சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நம்ம கேமில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 4ஆம் நம்பரையும் சைபரையும் பிசியில் கொடுக்குறேன். கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். 0 16 0 14 610 601 0 61 0 64 460 406 0 41 0 46 640 604 0 63 0 36 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த ஃபார்முலா 3 டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.